வெண்முரசு மழைப்பாடல் அறுபத்தி மூன்று. பகுதி பன்னிரண்டு. விதைநிலம். வாசிப்பது சந்தீப். அம்பாலிகை வெறியாற்றெழுந்தவள் போல குழல் கலைந்து ஆட, ஆடைகள் சரிய ஓடி வந்து சத்யவதியின் மஞ்சத்தரை வாயிலை ஓங்கி ஓங்கி அறைந்து கூச்சலிட்டாள். என் மகனைக் கொன்றுவிட்டாள். யாதவப்பே என் மகனைக் கொன்றுவிட்டாள் என்று தெரித்து காலடியில் விழப்போகின்றவை போல கண்கள் பிதுங்க அலறினாள். சத்யவதி திகைத்து கதவைத் திறந்தபோது அப்படியே அவள் கால்களில் விழுந்து பாதங்களைப் பற்றிக் கொண்டு அம்பாலிகை கதறினாள். என் மைந்தனைக் கொன்றுவிட்டாள் பேரரசி. யாதவப்பே என் மைந்தன் உயிரைக் குடித்துவிட்டது. நான் இனி ஒரு கணம் உயிர் வாழ மாட்டேன். இந்த அரண்மனையைக் கொளுத்தி அந்நெருப்பில் நானும் எரிவேன். என்ன ஆயிற்று என்று பின்னால் ஓடிவந்த சாரிகையிடம் சத்யவதி கேட்டாள். அரசர் நோயுற்றிருக்கிறார். ஆதுரசாலையில் இருந்து மருத்துவர்கள் சென்றிருக்கிறார்கள் என்றாள் சாரிகை. இல்லை, அவன் வாழமாட்டான். அவன் இறந்து விடுவான். நான் அறிவேன். அவன் இறந்து விடுவான் என்று அம்பாலிகை அலறினாள். வெறிகோடி மார்பில் ஓங்கி ஓங்கி அறைந்தபடி சரிந்து பக்கவாட்டில் விழுந்து உடலை இறுக்கிக் கொண்டாள். அவளுடலில் மெல்லிய வலிப்பு வந்தது. சத்யவதி, அரசியை என் அறைக்குள் கொண்டு சென்று பூட்டு என்று சியாமையிடம் சொன்னாள். மருத்துவரிடம் சொல்லி அவளுக்கு அகிபீனா புகையூட்டச் சொல் என்று ஆணையிட்டபடியே இடைநாழி வழியாக விரைந்தாள். தன் அகவிரைவை உடல் அடையவில்லை என மூச்சிரைத்தபடி உணர்ந்து நின்று கொண்டு சுவரைப் பற்றிக் கொண்டாள். அம்பாலிகையை தூக்கி அறைக்குள் போட்டு பூட்டிவிட்டு சியாமை பின்னால் ஓடி வந்து சத்யவதியை பிடித்துக் கொண்டாள். பாண்டுவின் அறைக்குள் மருத்துவர் அருணர் நாடி நோக்கிக் கொண்டிருந்தார். சத்யவதியைக் கண்டதும் எழுந்து, அகிபீனா அளித்திருக்கிறேன் பேரரசி. சற்று நேரத்தில் நரம்புகள் விடுபட்டு துயிலில் ஆழ்ந்து விடுவார். உயிருக்கு இனிமேல் இக்கட்டு ஏதுமில்லை என்றார். சத்யவதி பாண்டு அருகே அமர்ந்து அவன் கைகளை தன் கைகளுக்குள் எடுத்துக் கொண்டாள். மறுபக்கம் தரையில் அமர்ந்திருந்து குந்தி பாண்டுவின் இன்னொரு கையை தன் கைகளுக்குள் வைத்திருந்தாள். பாண்டுவின் கை ஈரமான நீர்ப்பாம்பு போல குளிர்ந்து உயிரசைவுடன் இருந்தது. தசைகளுக்குள் நரம்புகளின் அதிர்வை உணர முடிந்தது. நான் அரசியை எச்சரித்தேன் பேரரசி என அருணர் சொல்லத் தொடங்கியதும் சத்யவதி, அரசி சொல்லுக்கு அப்பால் இங்கு ஆணை வேறு இல்லை என்றாள். அருணர் திகைத்தபின் அரைக்கணம் குந்தியை பார்த்துவிட்டு தலைவணங்கினார். சற்று நேரம் கழித்து முனகியபடி பாண்டு திரும்பிப் படுத்தான். அவன் கடைவாயில் வழிந்த எச்சிலை குந்தி மெதுவாகத் துடைத்தாள்.
சத்யவதி எழுந்து கொண்டு நாளை நிமித்திகரை வரச்சொல் என சியாமையிடம் சொன்னாள். முதுநிமித்திகர் கபிலரும் அவரது மூன்று மாணவர்களும் மறுநாள் மாலை அரண்மனைக்கு வந்தனர். பாண்டு மதியத்திலேயே துயிலெழுந்துவிட்டதாக சேடி வந்து தெரிவித்தாள். அவனருகே அம்பாலிகை கண்ணீருடன் அமர்ந்திருப்பதாகவும் அவனை தன் அந்தப் புறத்துக்கே கொண்டு செல்லப் போவதாக சொல்லிக் கொண்டிருப்பதாகவும் சொன்னாள். எழுந்ததும் அவனை என்னை வந்து பார்க்கச் சொல் என சத்யவதி ஆணையிட்டாள். குந்தியும் மாத்ரியும் வரவேண்டும். மாலையில் பாண்டு நீராடி வெண்ணிற ஆடை அணிந்து சத்யவதியின் அரண்மனைக்கு வந்தான். அவனுடன் அம்பாலிகையும் வந்தாள். அம்பாலிகை இரவெல்லாம் அழுதமையால் வீங்கிக் கனத்த இமைகளுடன் வெளிறிய கன்னங்களுடன் சிவந்த மூக்குடன் இருந்தாள். நெற்றியருகே கலைந்த குழல்கற்றைகளில் வெண்ணிற முடிகள் கலந்திருந்தன. செம்மை படர்ந்த கண்களில் கண்ணீர் எஞ்சியிருப்பது போலத் தெரிந்தது. பாண்டு வந்தபோது கபிலர் சத்யவதியின் முன்பீடத்தில் அமர்ந்திருந்தார். அவனைக் கண்டதும் எழுந்து தலைவணங்கினார். தூவி மஞ்சத்தில் சாய்ந்திருந்த சத்யவதி, கபிலர் நிமித்த நூலை பரத்வாஜ முனிவரிடமிருந்து கற்றவர். அவர் அறியாத ஏதுமில்லை என்றாள். பாண்டு அவரை தலைவணங்கிவிட்டு பீடத்தில் அமர்ந்தான். அவனருகே அம்பாலிகை நின்று கொண்டாள். மைந்தனின் உடலை தொட்டுக் கொண்டிருக்க அவள் விழைவது தெரிந்தது. ஆனால் அவள் அருகே நிற்பதை பாண்டு விரும்பவில்லை என்று அவன் உடலசைவுகள் காட்டின. அவள் அவன் சால்வையை தன் கைகளால் மெல்லத் தொட்டாள். பின் அதன் நுனியை கையில் எடுத்துக் கொண்டாள். பாண்டு சால்வையை இயல்பாகப் பற்றுவது போல பிடித்து தன் உடலில் சுற்றிக் கொண்டான். அம்பாலிகை கையை அவனை தொடும் பொருட்டு அனிச்சையாக நீட்டி பின் சாளரத்தின் கதவைப் பற்றிக் கொள்வதை சத்யவதி கண்டாள். குந்தியும் மாத்ரியும் சேர்ந்தே வந்தனர். அறையைக் கண்டதும் அனைத்தையும் அறிந்து கொண்ட குந்தி சத்யவதியையும் அம்பாலிகையையும் வணங்கிவிட்டு தரையில் அமர்ந்து கொண்டு மாத்ரியிடம் அமரும்படி சொன்னாள். அம்பாலிகை நின்று கொண்டிருந்ததைப் பார்த்து திகைத்து மாத்ரி ஆறுதல் கொண்டவள் போல அருகே அமர்ந்து கொண்டாள். அம்பாலிகை அவர்கள் இருவரையும் வெறுப்பில் சுருங்கிய முகத்துடன் மாறி மாறி நோக்கிய பின் பார்வையை திருப்பிக் கொண்டாள். மாத்ரி அந்த வெறுப்பால் வருத்தம் கொள்வதை சத்யவதி கண்டாள். அவளுடைய பெரிய விழிகளில் நீர் நிறைந்தது. அவள் அண்ணாந்து அம்பாலிகையையே நோக்கிக் கொண்டிருந்தாள். மீண்டும் மாத்ரியை நோக்கிய அம்பாலிகை வாயை கடுமை தெரிய இறுக்கியபடி தலையைத் திருப்பினாள். மாத்ரி கண்ணீர் சொட்ட தலையை குனிந்து குந்தியின் தோள்களுக்கு அப்பால் பதுங்கிக் கொண்டாள். மாத்ரியைக் காண சத்யவதியின் நெஞ்சில் மெல்லிய வலி எழுந்தது. இருபதாண்டுகளுக்கு முன் அம்பாலிகை அப்படித்தான் இருந்தாள் என்று எண்ணிக்கொண்டாள். இன்று நரைகலந்த குழலும் ஆழ்ந்த வரிகளோடிய முகமும் மெலிந்த உடலுமாக நிற்கும் அவளை அந்த அழகிய பேதைப் பெண்ணாக எண்ணிக்கொள்ளவே முடியவில்லை.
இன்னும் இருபது ஆண்டு காலத்தில் இந்த வெண்ணிறமான கொழுத்த சுருள்முடிச் சிறுமி இதேபோல இன்னதென்றில்லாத ஆங்காரமும் கசப்புமாக இப்படி வெறுமையைப் பற்றிக் கொண்டு நிற்பாளா என்ன? நிமித்திகர் தன் சிறுசந்தனப் பெட்டியில் இருந்து வெண்சுண்ணக் கட்டியை எடுத்து தன் முன்னால் போடப்பட்ட பீடத்தில் பன்னிரு திகிரிக்களத்தை வரைந்தார். அதன் முனைகளில் மூன்று வண்ணங்கள் கொண்ட சிறிய கல்மணிகளை வைத்து அதை நோக்கியபடி சிலைத்து அமர்ந்திருந்தார். கனவிலிருப்பவர் போல அக்கற்களை இடம் மாற்றிக் கொண்டே இருந்தவர் எழுந்து வடமேற்கு மூலையை நோக்கிச் சென்றார். அவரது அசைவில் நிழலாடக் கண்டு அங்கிருந்த பீடத்தின் மீது வைக்கப்பட்டிருந்த மயிர்பீலிக்கற்றையில் இருந்து ஒரு பெரிய பல்லி தாவிக் குதித்தது. சத்யவதி கூர்ந்து நோக்கினாள். அது இணைப்பல்லி. விழுந்த அதிர்விலும் இரு பல்லிகளும் பிரியவில்லை. ஒன்றுடன் ஒன்று ஒட்டியவையாக இரட்டைத் தலை கொண்டவை போல அமர்ந்திருந்தன. பின்னர் எட்டுக்கால் கொண்ட ஒரே உடலென ஓடி பீடத்துக்கு அடியில் சென்று மறைந்தன. பல்லிகள் விழுந்த இடத்தில் அருந்தி கிடந்த ஒற்றை வால்நுனி ஒன்று நெளிந்து நெளிந்து துடித்துக் கொண்டிருந்தது. கபிலர் குனிந்து அதை நோக்கிய பின் திரும்பி வந்து தன் நிமித்தக் களத்தை நோக்கத் தொடங்கினார். நெளிந்து கொண்டிருந்த வால் நுனியையே மாத்ரி நோக்கிக் கொண்டிருந்தாள். அவள் உடல் நடுங்கியது. குந்தியின் உடலுடன் மேலும் ஒட்டிக்கொண்டு அவள் தோள்களை இறுகப் பிடித்துக் கொண்டாள். குந்தி நிமித்திகரின் முகத்தையே நோக்கினாள். கபிலர் கண்களை திறந்து, பேரரசி, அரசருக்கு இப்பிறவியில் காமத்தின் இன்பம் இல்லை என்றார். அம்பாலிகையின் கையின் வளையல்கள் ஒலித்தன. சத்யவதியும் குந்தியும் அதை நோக்கிய பின் பார்வையை திருப்பிக் கொண்டனர். அதன் காரணத்தை விளக்குங்கள் நிமித்திகரே என்றாள் அம்பாலிகை. பேரரசி, ஊடும் பாவமாக செயல்களும் விளைவுகளும் பின்னி நெய்துள்ள இவ்வாழ்க்கை வலையை சம்சாரம் என்றனர் மூத்தோர். இதில் ஒவ்வொரு செயலுக்கும் முன்னால் முடிவெளி வரை காரணங்கள் உள்ளன. ஒவ்வொரு செயலுக்கும் பின்னால் முடிவெளி வரை விளைவுகளும் உள்ளன என்றார் கபிலர். நாம் நனவில் அறிவது சிறிது, கனவில் அறிவது மேலும் சற்று, சுஷுப்தியிலும் துரியத்திலும் அறிவது இன்னும் சற்று. அறிவதெல்லாம் அறிய முடியாமையின் திவலைகளை மட்டுமே சத்யவதி தலையசைத்தாள். கபிலர் தன் மாணவர்களில் ஒருவனை திகிரிக்களத்தின் முன்னால் அமரச் செய்தார். சுகுணா, உன்னில் இருந்து ஒழுகிச் செல்வன எதையும் தடுக்காதே என்றார். அவன் நெற்றிப் பொட்டை கூர்ந்து நோக்கியபடி அவர் அமர்ந்திருக்க அவன் அவர் விழிகளை நோக்கி மடியில் வைத்த கைகளுடன் மலர் முறைப்படி அமர்ந்திருந்தான். அவன் கண்கள் மெல்ல மூடின. கழுத்தின் நரம்புகள் சற்று அசைந்தன. கபிலரின் பிற இரு மாணவர்களும் சற்று அப்பால் கைகளை மடியில் வைத்து ஊழ்கத்திற்கு அமர்வது போல அமர்ந்து பார்த்துக் கொண்டிருந்தனர்.
சீடனாகிய சுகுணன் பெருமூச்சு விட்டு ஓம் என்றான். கபிலர், யாருடைய வரவென நான் அறியலாமா என்றார். என் பெயர் கிந்தமன். காசியபகுலத்தில் குஞ்சரர் என்னும் முனிவருக்கு அப்சரகன்னியில் பிறந்தவன். சீடனின் வாயிலிருந்து நடுவயதான ஒருவரின் குரல் எழுந்ததைக் கண்டு மாத்ரி திகைத்து மூச்சை இழுத்தாள். தாங்கள் எதற்காக இங்கு வந்தீர்கள் என அறியலாமா என்றார் கபிலர். சுகுணன், நான் இங்கு அழைக்கப்பட்டேன். இங்கே விழுந்துள்ள விதியின் முடிச்சொன்றை நான் அவிழ்க்க வேண்டுமென விதியே ஆணையிட்டது என்றான். தங்கள் சொற்களுக்காக காத்திருக்கிறோம் முனிவரே என்றார் கபிலர். சுகுணன், சந்திரகுலத்தில் விசித்திரவீரிய மன்னரின் மைந்தனாகப் பிறந்த இம்மன்னர் பாண்டு எனக்கு பெரும் தீங்கொன்றை இழைத்தார் என்றான். பாண்டு திகைப்புடன் எழுந்து கொண்டான். முதிரா இளமையில் கூதிர்காலத்தில் இமயமலையின் அடிவாரத்திலுள்ள பிங்கலவனம் என்னும் குறுங்காட்டில் அஸ்தினபுரியின் இளவரசரான பாண்டு தன்னுடைய இருபது வேட்டைத் துணைவர்களுடன் யானை மீதமர்ந்து வேட்டைக்குச் சென்றிருந்தார் என்று சுகுணன் சொன்னதும் பாண்டு அச்சம் குடியேறிய கண்களுடன் அமர்ந்து கொண்டான். அந்த வேட்டையில் பாண்டுவால் ஓடும் செந்நாய்களையோ துள்ளும் மான்களையோ பதுங்கும் முயல்களையோ வேட்டையாட முடியவில்லை. அவரது விழிகளுக்கு கூர்மையில்லை. அவரது அம்புகள் விழிகளைத் தொடரவும் முடியவில்லை. தன்னால் வேட்டையாட முடியாதென்று அவர் உணர்ந்தார். ஒரு வேட்டை மிருகமாவது கையிலில்லாமல் கானகத்திலிருந்து திரும்பக் கூடாதென அவர் எண்ணிய போது பசும்புதர்களுக்கு அப்பால் இரண்டு மான்கள் நிற்பதைக் கண்டு வில்குலைத்தார். அப்போது வேட்டைத் துணைவனான குங்குரன் என்ற முதியவன், அரசே, அவை இணைமான்கள், அவற்றைக் கொல்ல வேட்டைத் தெய்வங்களின் ஒப்புதலில்லை என்றான். மிகவும் இளையவராகிய பாண்டு சினத்துடன் திரும்பி, அதை நான் அறிவேன், ஆனால் இன்று ஒரு வேட்டையேனும் இல்லாமல் திரும்புவதை விட எந்த பாவத்தைச் செய்யவே விரும்புகிறேன் என்று கூவியபடி தன் வில்லை நாணேற்றி தொடர்ச்சியாக ஐந்து அம்புகளால் அந்த மான்களை வீழ்த்தினார். சுகுணன் சொன்னான், அந்த மான்கள் அம்புபட்டு அலறி விழுந்தபோது அவற்றின் குரல் மானுடக் குரல் போலவே இருக்கிறது என்று பாண்டு நினைத்தார். வேட்டைத் துணைவர்களும் அவ்வண்ணமே நினைத்தனர். உண்மையில் அது மானுடனாகிய நானும் என் துணைவியாகிய கௌசிகையும்தான். பாண்டு நடுங்கும் கைகளை ஒன்றுடன் ஒன்று கோத்துக் கொண்டு வெளுத்த உதடுகளுடன் அமர்ந்திருந்தான். சாளரத் திரைச்சீலைகள் காற்றில் பறந்து அமைந்தன. முற்பிறவியில் நான் தித்திரன் என்னும் முனிவனாக இருந்தேன். ஐந்து வயதிலேயே ஞானம் தேடி கானகம் சென்று கடுந்தவம் செய்து உடல் துறந்து விண்ணகமேகினேன். ஏழு பிரம்ம உலகங்களை என் தவத்தால் கடந்து நான் விண்ணளந்தோன் வாழும் வைகுண்டத்தின் பொற்கதவம் முன் நின்றேன். அங்கே காவல் நின்றிருந்த ஜெயனும் விஜயனும் என்னை அதிலிருந்த சின்னஞ்சிறு துளை வழியாக உள்ளே செல்லும்படி ஆணையிட்டனர். நான் உடலைச் சுருக்கி நுண்வடிவம் கொண்டு உள்ளே நுழைந்தேன்.
என் இடதுகையின் கட்டை விரல் மட்டும் உள்ளே நுழையாமல் வெளியே நின்றுவிட்டது. திகைத்து நின்ற என்னை நோக்கி ஜெயவிஜயர், முனிவரே, உங்கள் ஆழத்தின் அடித்தட்டில் முளைக்காத விதை ஏதோ ஒன்று உள்ளது. அனைத்தும் முளைத்து காய்த்து கனிந்தவர்களுக்கன்றி வைகுண்டத்தில் இடமில்லை என்றனர். நான் என் அகத்தை கூர்ந்து நோக்கியபோது என்னுள் கடுகை பல்லாயிரத்தில் ஒன்றாகப் பகுத்தது போல சின்னஞ்சிறு காமவளைவு எஞ்சியிருப்பதைக் கண்டேன். அதை நிறைக்காமல் என்னால் உள்ளே நுழைய முடியாதென்று உணர்ந்தேன். முனிவரே, இங்கே ஒரு கணமென்பது மண்ணில் ஏழு பிறவியாகும். சென்று வாழ்ந்து நிறைந்து மீள்க என்றனர் ஜெயவிஜயர். நான் காட்டில் நீத்த உடல் மட்கி மறைந்த மண் மீது அமர்ந்து தவம் செய்த குஞ்சரர் என்னும் முனிவரின் சித்தத்தில் குடியேறி அவர் விந்துவில் ஊறி பாத்திவ பிந்துவாக ஆனேன். காமம் எழுந்து விழுதிறந்து குஞ்சரர் அந்தவனத்தில் மலருண்ண வந்த சதானிகை என்னும் அப்சரகன்னி ஒருத்தியைக் கண்டார். அவளை நான் அவருடலில் இருந்து அழைத்தேன். அவ்வழைப்பைக் கேட்டு அவள் அருகே வந்தாள். அவளுடன் அவர் இணைந்தபோது நான் என் உருவை மீண்டும் அடைந்தேன். கிந்தமன் என்ற மகனாகப் பிறந்து அவரது தழைக்குடிலில் வளர்ந்தேன். என் முதிரா இளமையில் ஒருநாள் தந்தை சொற்படி ஊழ்க்கத்தில் இருக்கையில் வைகுண்டவாயில் முன்னால் ஒரு எளிய கற்பாறையாக கிடந்த தித்திரனை நான் கண்டேன். நான் யாரென்று உணர்ந்தேன். என் இடக்கையின் கட்டை விரலை என் தவத்தால் அழகிய இளம்பெண்ணாக ஆக்கிக் கொண்டேன். அவளுக்கு கௌசிகை என்று பெயரிட்டு என் துணைவியாக்கினேன். அவளுடன் காமத்தை முழுதறிய தலைப்பட்டேன். ஒரு பிறவியிலேயே எழுபிறப்பின் இன்பத்தையும் அறிந்து கனிய எண்ணினேன். என் இனிய துணைவி கௌசிகையும் நானும் ஊர்வன நீந்துவன பறப்பன நடப்பன என்னும் நால்வகை உயிர்களாகவும் வடிவெடுத்து காமத்தை அறிந்து கொண்டிருந்தோம். மானாக அந்த அழகிய பிங்கலவரத்தில் துள்ளிக் குதித்தும் தழுவியும் ஓடியும் சுனைநீர் அருந்தியும் நறும்புல்தளிர்களை உண்டும் மகிழ்ந்தோம். இணை சேர்ந்து முழுமையை அறிந்து கொண்டிருந்த களத்தில் பாண்டுவின் அம்புபட்டு எங்கள் காமத்தவம் கலைந்தது. உடலும் உள்ளமும் பிரிந்து நாங்கள் விழுந்தோம். எங்கள் உடல்களை பாண்டுவின் வேட்டைக்குழு எடுத்துச் செல்வதை அந்தக் காட்டின் காற்று வெளியில் நின்றபடி திகைத்து நோக்கிக் கொண்டிருந்தோம். பாண்டு எழுந்து கைகளை வீசி, நான் ஓர் அரசனுக்குரிய செயலையே செய்தேன். வேட்டையும் போரும் அரசனுக்குப் பாவமல்ல என்று சிதறிய குரலில் கூவினான். சீற்றத்துடன் அவனை நோக்கித் திரும்பிய சுகுணன், ஆம், அது நெறி. ஆனால் அந்நெறிதான் இணை சேர்ந்திருக்கும் உயிர்களையும் துயிலில் இருக்கும் உயிர்களையும் கொல்லலாகாது என்று விலக்குகிறது. புணரும் உயிரின் விந்துவில் வாழும் உயிர்களை அழிக்க எவருக்கும் உரிமை இல்லை.
கனவில் எழும் மூதாதையரை கலைக்கவும் எவருக்கும் உரிமை இல்லை என்றான். அந்தச் சீற்றத்தைக் கண்டு பாண்டு முகம் சிவக்க கண்கள் நீர் நிறைய அப்படியே அமர்ந்துவிட்டான். காமமும் கனவும் அனைத்துயிருக்கும் உரிமைப்பட்டவை. காமத்திலும் கனவிலும் உயிர்களின் அகம் பெருகுகிறது. அப்போது ஓர் உடலை அழிப்பவன் இரு அகங்களை அழிக்கிறான். அவன் அந்த இரண்டாவது அகத்திற்கான பொறுப்பை ஏற்றே ஆக வேண்டும். நீ பிழை செய்துவிட்டாய். ஆகவே என் சாபத்தை நீ அடைந்தேயாக வேண்டும். பாண்டுவின் கண்களில் இருந்து கண்ணீர் திரண்டு கன்னங்களில் வழிந்தது. அவன் உதடுகளை அழுத்தியபடி கைகூப்பினான். வளையலோசை கேட்டு குந்தி நிமிர்ந்து அம்பாலிகையைக் கண்டாள். அவள் கண்களில் தெரிவதென்ன என்று அவளால் புரிந்து கொள்ள முடியவில்லை. அறியாத விண்ணாழத்தில் இருந்து மண்ணுக்கு வந்த தெய்வம் போல அவள் தோன்றினாள். நகைக்கிறாளா அழுகிறாளா என்று அறிய முடியாதபடி முகம் விரிந்திருக்க உதடுகள் இறுக்கமாக ஒட்டியிருந்தன. அன்று அந்த காற்று வெளியில் நின்றபடி நான் தீச் சொல்லிட்டேன். நீ ஒரு நாளும் காமத்தை அறிய மாட்டாய் என்றேன். காமத்தை உன் உடலும் உள்ளமும் அறிந்து கொண்டிருக்கும். தீப்பற்றிக் கொள்ளாத அரணிக்கட்டை போல உன் அகம் முடிவில்லாது உரசிக் கொண்டிருக்கும். அவ்வெம்மையில் நீ தகிப்பாய். என்னைப் போலவே உன் உள்ளம் கவர்ந்த தோழியையும் நீ அடைவாய். ஆனால் அவளுடன் கூடும்போது அக்காமம் முதிராமலேயே நீ உயிர் துறப்பாய். பாண்டு கைகூப்பியபடி நான் அச்செயலைச் செய்யும் போதே அதன் விளைவையும் அறிந்திருந்தேன் என இன்று உணர்கிறேன் முனிவரே. அது நோயுற்ற குழந்தையின் வன்மம். இயலாத உடலில் கூடும் குரூரம். என் அகம் மீறிச் செல்ல விழைந்து கொண்டிருந்த வயது அது. என் உடலின் எல்லைகளை, என் அகத்தின் எல்லைகளை நான் கற்பனையால் கடந்து சென்று கொண்டிருந்தேன். அந்த விசையால் அறத்தின் எல்லைகளையும் கடந்து சென்றிருக்கிறேன். கடந்து செல்லும்போது மட்டுமே நான் இருப்பதை நான் உணர்ந்தேன். எனக்கும் வலிமை இருக்கிறது என்று அறிந்தேன். தலையை தன் கைகளில் சேர்த்து முகம் குனித்து தளர்ந்த குரலில் பாண்டு தொடர்ந்தான். அந்த நாளை இன்றும் நினைவு கூர்கிறேன். இணை சேர்ந்து நின்ற மான்களை நான் ஏன் கொன்றேன்? வேட்டைக்காக மட்டும் அல்ல, அது மட்டும் அல்ல, அவை நின்றிருந்த இன்ப நிலைதான் அதற்குக் காரணம். ஆம், அதுதான். அவற்றைக் கொல்ல நான் எண்ணிய கணம் எது? அவற்றில் அந்த ஆண்மான் உடலின்பத்தில் திளைத்து தன் பெரிய பீலிகள் கொண்ட இமைகளை தாழ்த்தி கண்மூடியது. அதைக் கண்ட கணமே நான் என் அம்புகளை எடுத்துவிட்டேன். அம்புகள் ஒன்றன் மீது ஒன்றாக மான்களைத் தைத்தன. ஐந்து அம்புகள். முதல் அம்பு என் கையை விட்டெழுந்த போது என் அகம் குற்ற உணர்வு கொண்டு சுருண்டது. ஆனால் அடுத்த அம்பு அக்குற்ற உணர்ச்சியை சிதறடித்தது. என் உடல் உவகையில் அதிர்ந்தது. அதுவும் ஒரு காமம் என்பதைப் போல.
அடுத்தடுத்த அம்புகள் வழியாக நான் இன்பத்தின் உச்சம் நோக்கிச் சென்றேன். என் கண்கள் கலங்கி உடல் சிலிர்த்துக் கொண்டிருந்தது. பாவம் போல பேரின்பம் வேறில்லை என அன்று அறிந்தேன். ஏனென்றால் பாவம் செய்பவன் தன்னை படைத்த சக்திகளை பழிவாங்குகிறான். அம்புகள் தசையில் சென்று குத்தி நிற்பதை, அந்த தசைகள் அதிர்ந்து துடிப்பதை, குருதி மெல்லத்தயங்கி ஊறிக் கசிவதை, அம்பின் விசையில் நிலை தடுமாறி அவை எட்டு கால்களும் மாறி மாறி ஊன்ற சரிந்து மண்ணில் விழுவதை, அவற்றின் இளமையான வால்களும் விரிந்த காதுகளும் துடிப்பதை, நீள்கழுத்துக்கள் மண்ணில் எழுந்து விழுந்து அரைப்படுவதை, ஓடுவதைப் போல குளம்புகள் காற்றில் துழாவுவதை இத்தனை நாளுக்குப் பின்னும் கனவு என துல்லியமாக நினைவுறுகிறேன். அப்போதும் அவற்றின் உடல் இணைந்திருந்தது என்றான் பாண்டு. ஆம், அதை நான் மறக்கவேயில்லை. ஒவ்வொரு முறை நினைவு கூறும் போதும் என் உடலை அதிரச் செய்வது அதுதான். அவை இணைந்தே இறந்தன. நான் நேற்று மாத்திரியுடன் இருக்கையில் என் அகம் முழுக்க நிறைந்திருந்த காட்சியும் அதுவே. நினைவிழந்து சரிவதற்கு முன் நான் இறுதியாக எண்ணியது அதைப் பற்றித்தான். சத்யவதி, தவசீலரே, வரமருள வேண்டும். பாவங்களனைத்தும் பொறுத்தருளப்படும் பேருலகைச் சேர்ந்தவர் நீங்கள். தங்கள் சினம் தணிய வேண்டும். என் குழந்தைக்கு தங்கள் அருளாசி வேண்டும் என்று கைகூப்பினாள். பேரரசி, அக்கணத்துக்கு அப்பால் நான் சினமேதும் கொள்ளவில்லை. அக்கணமெனும் மாயையை கடந்ததுமே வாழ்வும் மரணமும் ஒன்றே என்றறிந்து விட்டேன். ஆனால் பிழையும் தண்டனையும் ஒரு நிறையின் இரு தட்டுகள். அவை என்றும் சமன் செய்யப்பட்டிருக்க வேண்டும். அவற்றை மீற தெய்வங்களாலும் ஆகாது என்றான் சுகுணன். சுகுணன், நேற்றை திருத்த எவராலும் இயலாது என்பது வாழ்வியல் பெருவிதி. அதை அறிபவர் கூட நாளையை திருத்த இக்கணத்தால் முடியும் என்ற பெருவிந்தையை அறிவதில்லை என்று தொடர்ந்தான். உங்கள் சிறுமைந்தனுக்கு என் அருளாசிகளை அளிக்கிறேன். அவன் மைந்தரால் பொலிவான். இழந்த காமத்தின் பேரின்பத்தை பல நூறு மடங்காக பிள்ளையின்பத்தால் நிறைப்பான். போர் முதல்வனும் அறச்செல்வனும் ஞானத்தவத்தவனும் சென்றடையும் முழுமையின் உலகையும் இறுதியில் சென்றடைவான். அவனுடன் காம நிறைவடையாத பெண் எவளோ அவள் அவனை அவ்வுலகுக்கு வழிகாட்டி அழைத்துச் செல்வாள். தன் பொற்கரங்களால் அவனுடைய அனைத்து வாயில்களையும் அவளே திறந்து கொடுப்பாள். ஆம், அவ்வாறே ஆகுக. அவனை அமரச் செய்திருந்த விசை அறுபட்டது போல கைகளை பின்னால் ஊன்றி சுகுணன் சரிந்தான். மல்லாந்து விழுந்து இரு கைகளையும் மெல்ல அறைந்து கொண்டான். பின்பு மெல்ல பெருமூச்சுகளுடன் கண்விழித்தான். சுகுணா, சுகுணா, என் குரலை கேட்கிறாயா என்றார் கபிலர். ஆம் குருநாதரே என்றான் சுகுணன். எழுந்திரு என்றார் கபிலர். சுகுணன் எழுந்து அமர்ந்து புதிய விழிகளைப் பெற்றவன் போல அவையை நோக்கினான்.
அம்பாலிகையின் வளையல்கள் ஒலித்தன. நிமித்திகரே, இங்கே சொல்லப்பட்டதை வைத்து நோக்கினால் காமத்தில் ஈடுபடாதவரை என் மைந்தன் உயிருக்கு ஆபத்தில்லை அல்லவா என்றாள். குந்தி நிமிர்ந்து அம்பாலிகையின் முகத்தை நோக்கினாள். யார் முகம் இது என அவள் அகம் மீண்டும் துணுக்குற்றது. கபிலர் ஆம், அவ்வாறும் சொல்லலாம் என்றார். ஆம், அதுதான் முனிவர் சொன்னதன் பொருள். அவன் இனிமேல் வாழ்நாள் முழுக்க காமத்தை துறப்பான். முழு வாழ்வையும் இம்மண்ணில் சிறப்புற நிறைவும் செய்வான் என்றாள் அம்பாலிகை. சத்யவதி பெருமூச்சுடன் ஆம், விதி அதுவென்றால் அவ்வண்ணமே ஆகட்டும் என்றாள். அம்பாலிகை குந்தியையோ மாத்ரியையோ நோக்காமல் அந்த நெறியை கடைப்பிடிக்க வேண்டியவர்கள் அரசியர். தங்கள் மங்கலங்கள் அழியாமல் காக்கும் பொறுப்பு அவர்களுக்குரியது என்றாள். குந்தி எவரும் காணாமல் தன் இடக்கையால் மாத்ரியின் கைவிரல்களைப் பற்றி அழுத்தினாள். சத்யவதி மீண்டும் உரக்கப் பெருமூச்சு விட்டாள். இந்த வாசிப்பை கேட்டதற்கு நன்றி.